Hello everyone, welcome to another vlog. So இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா Rapido ஓட்ட போகிறேன். எஸ் கைஸ், Rapido ஆக்சுவலாக வந்துட்டு ஓட்டி பார்க்கணுன்னு சொல்லிட்டு ஒரு சேலஞ்ச், ஒரு விஷ், ஒரு க்ரேஸியான ஒரு ஐடியா அது மைண்டில் இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி நான் ஆக்சுவலாக வந்துட்டு Rapido ஆப் டவுன்லோட் பண்ணி நம்ம பைக்கில் ஆக்சுவலாக வந்துட்டு நம்ம Rapido ஓட்ட போகிறோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சேனலுக்கு புதுசு அப்படின்னா வந்துட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பைக் ரிவ்யூ, பைக் ட்ராவல் vlog, Shals Vlog மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். So without taking much of time, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ ஸ்டார் சிட்டியில் தான் ஆக்சுவலாக வந்துட்டு நம்ம இன்றைக்கி Rapido ஓட்ட போகிறோம். ஏன்னா ஃபஸ்ட்டு நான் நிஞ்சா சிட்டி யோசித்தேன், அது கொஞ்சம் ஓவராக இருக்கும். அது இன்னொரு நாள் ஃபஸ்ட்டு ஓட்டி பார்க்கலாம். கைஸ், நம்ம இப்போ ஆக்சுவலாக வந்துட்டு Rapido ரைட் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நான் இதுக்காக வந்து ஏற்கனவே வந்து என்னோடய ஃபோனில் Rapido ஆப்பில் நான் இன்ஸ்டால் பண்ணி வச்சிட்டேன். என்னடா திடீர்னு ரேபிடோலாம் ஓட்டுறானே, ஏதாவது பண கஷ்டமானலாம் யோசிக்க வேணாம். திருடாமல் கௌரவமாக செய்கிற எந்த தொழிலுமே ஆக்சுவலாக வந்துட்டு தப்பு இல்லைங்க. இது ஜஸ்ட் ஃபார் எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்லி தான். ஸோ Rapido ஆப்பில் ஏற்கனவே நான் ஆக்சுவலாக வந்துட்டு என்னோடய டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் அப்டேட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். ஸோ இப்போ நான் இங்கேருந்து எனக்கு கீழ்பாக்கு அண்ட் அடையாறில் சில ஒர்க் இருக்குது. அதனால் இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, என்னோடய ஃபஸ்ட்டு ஆஃப் டியூட்டியை வந்துட்டு ஆன் டியூட்டியாக மாற்றிக்கணும். உங்களோட கோ டு ஜோன் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் அடையாறு போகிறேன் அப்படின்னா அடையாறு போகிற வழியில் அடையாரா கீழ்ப்பாக்கன்னு போட்டுக்கலாம். ஓகே, கீழ்ப்பாக்கம் வரைக்கும் போகிற வழியில் எங்கே எனக்கு மீனிங் ஆர்டர்ஸ் வந்தாலும் எனக்கு இமீடியட்டாக வரும். ஸோ ஆன் the வேல நமக்கு ஏதாவது ஆர்டர் வந்துச்சுன்னா நாம் அப்படியே வந்து பிக்கப் பண்ண போகிறோம். That's it. Okay, நான் ஓ ஃபஸ்ட் இடத்துலேயே வந்துருச்சுங்க. அக்செப்ட் பண்ணுறோம். I'm on the வேன்னு சொல்கிறோம். Go to pickup. Okay, இங்கேருந்து நியர்பை தான், நம்ம அந்த லொக்கேஷனுக்கு போகலாம். வாங்க, let's go. First கஸ்டமரை நாம் பிக்கப் பண்ண போகிறோம். This is pretty exciting guys. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஓகே, Rapido கேப்டனாக ஆகிட்டோம் நம்ம இப்போ ஆக்சுவலாக. சந்துக்குள்ளே வருது. இங்கே தான் இருக்காங்களா ஃபஸ்ட் கஸ்டமரு? கஸ்டமருக்கு கால் பண்ணுறோம், ரீச் பண்ணியாச்சுன்னு சொல்லிட்டு. ஹலோ, நான் வந்துட்டேங்க உங்கள் லொக்கேஷனுக்கு. வாங்க. அந்த வெளில வீட்டுக்கு வெளியில் ஸ்டெப்ஸ் கீழே இறங்குறீங்க, நான் உங்களை பார்த்துட்டேன்.
Super, அவரே ஹெல்மெட் கொண்டு வந்துட்டார், பிரச்சனை இல்லை. ஹாய்ங்க, கிரேட், நீங்களே ஹெல்மெட் கொண்டு வந்துட்டீங்க, ரொம்ப நல்லது. ஓகே, ஸோ ஒரு நிமிஷம் இருங்க. ஓடிபி சொல்லுங்கள். 5866. சூப்பர், வாங்க போகலாம். எங்கே ட்ராப்பு? எங்கேங்க?
அக்கறை இருக்குல்ல.
அக்கறை. ஓகே, நீங்கள் அப்படியே கொஞ்சம் கைட் பண்ணுங்கள். உட்காருங்க.
ஸ்ட்ரைட்டா.
லெஃப்டா ரைட்டா? Straight. Oh sorry, yes right.
Few moments later.
Complete ride. GPay பண்ணிடுறீங்களா? இதுலேயே பண்ணிடுங்க. ஓகேங்க, தேங்க்ஸுங்க. ஓகே, அமௌண்ட் கலெக்ட் பண்ணியாச்சு. கஸ்டமருக்கு ரேட்டிங் ஃப்ரெண்ட்லின்னு போட்டாச்சு. டன். சூப்பர். நம்ம இதை சூஸ் பண்ணோங்க சீரியஸாக. என்னென்னா ஒரு ஒரு வாட்டியும் வந்துட்டு அநியாயத்துக்கு ஆக்சுவலாக வந்து எடுத்துடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் எனக்கு ஆக்சுவலாக வந்துட்டு வர ரைட்ஸ்க்கெல்லாம் எனக்கு 0 கமிஷன் அப்படின்னு சொல்லுது. என்னோடய வாலெட்டில் இப்போ வந்துட்டு 53 ரூபா இருக்குது. 83 ருபீஸுங்க. அசால்ட்டாக எடுத்தாச்சு. வே கூல்ல, this is interesting. சரி ஓகே, இப்போ நம்ம ஆக்சுவலாக வந்துட்டு கீழ்பாக் போனோம். Okay, let's go to Kilpauk. நம்முடைய Rapido பயணம் தொடர்கிறது. வாய்ப்பு இல்லை ராஜா. Parcel no. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு கஸ்டமர் ஆக்சுவலாக வந்து ரொம்ப சூப்பருங்க. ஏன்னா அவரே வந்து ஹெல்மெட் எல்லாம் கையில் வச்சுருந்தாரு. இது ஒரு நல்ல விஷயமா நான் பார்க்குறேன். ஏன்னா இது ஜென்ரலாக எல்லாத்துக்கும் அப்ளிகபிள் ஆகாது. பட் நான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் ரேப்பிடோவில் தான் நீங்கள் போயிட்டு வர போகிறீங்க வீட்டில் இருந்து அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா, தயவு செய்து ஆக்சுவலாக வந்து கையில் உங்கள்கிட்ட ஒரு ஹெல்மெட் ஒன்று வச்சுக்கோங்க. ஏன்னா யோசிச்சு பாருங்கள், Rapido ஓட்டுற எத்தனை பேர்கிட்ட ஹெல்மெட் இருக்கும், அந்த ஹெல்மெட் க்ளீனாக இருக்குமா? ஏன்னா நிறைய பேர் ஆக்சுவலாக வந்துட்டு ஹெல்மெட் போடுறதுக்கும் விருப்பம் இல்லைன்னு சொல்லுவாங்க. நம்ம கட்டாயப்படுத்தி போடுங்கன்னு சொல்லணும். ஏன்னா டிராஃபிக் போலீஸ் நிற்பாங்க, ஃபைன் போடுவாங்க, அதுக்கு பயந்துட்டு ஆக்சுவலாக வந்துட்டு ஹெல்மெட் போட மாட்டாங்க. ஸோ 1 கிலோமீட்டர் அக்செப்ட் பண்ணியாச்சு. இந்த கஸ்டமர் எங்கே இருக்காருன்னு தெரில. Okay, go to pickup point.
ஸோ அதனால் Rapido வில் வரவங்க தயவுசெய்து கையில் வந்துட்டு ஹெல்மெட்டு வச்சுக்கோங்க, ரொம்ப நல்ல விஷயம். அவரும் அவருக்கேற்ற மாதிரி ஹெல்மெட் போட்டு அந்த மாதிரி ஆச்சு, நமக்கும் கையில் கேரி பண்ணிட்டு போகணுங்கிற அவசியம் இல்லை. ஃபோன் ஸ்டாண்ட் இல்லாமல் ரொம்ப கடுப்பாக இருக்குதுங்க. ஆனால் ஃபோன் ஸ்டாண்ட் வைக்கவும் பயமாக இருக்குது. என் ஃபோன் ஆக்சுவலாக கொஞ்சம் வெளியில் வச்சாலே வந்து கத கதன்னு கொதிக்குது. அதனால் ஐ ஆம் பிட் டவுட்ஃபுல். எங்கே சுற்றிலையும் ஒரே பிஜி ஹாஸ்டல்ஸாக இருக்குதுப்பா. சே, சரியான பிஸ்னஸ் போல் பிஜிஸ்க்கெல்லாம். ஆ அரைவிடா வந்துட்டனா? ஓகே, ரீச் ஆயாச்சு. கஸ்டமருக்கு ரீச் பண்ணி கேட்போமா? எங்கே இருக்கீங்க? க்ளோஸ் பண்ணி call the customer. Rapido. Okay, வந்துட்டார். Arrived. OTP please. Wait a minute. Yeah, I know. It's in the OMR road. It's in the main road only. Anyways, I've got Google Assistant to help me. But you do please help me. <laughs> So ரெண்டு கஸ்டமர் இது வரைக்கும் பிக்கப் பண்ணியாச்சு. செகண்ட் கஸ்டமரும் நியர்பை தான். அடுத்தது 1 பாயிண்ட்ஸ் எக்ஸ்ட்ரா 10 ருபீஸா? 3 பாயிண்ட் OMR satellite துறை பார்க்கமா? சரி, ஓகே, அக்செப்ட் பண்ணியாச்சு, போவோம். என்னன்னா நம்ம போயிட்டு இருக்கிற ரோட்டில் ஆக்சுவலாக வந்துட்டு உங்களுக்கு நியர்பை கஸ்டமர்னா பிக்கப் பண்ணலாங்க. நம்ம போயிட்டு இருக்கிற லொக்கேஷனுக்கு ஆப்போசிட்ல, அதாவது பின்னாடி சைடில் வந்துட்டு பிக்கப் இருக்குது, ட்ராப் இருக்குன்னா வந்து அது நீங்கள் சூஸ் பண்ணால் அங்கேயே தான் சுற்றிட்டு இருக்கணும். ஸோ இது வரைக்கும் ரெண்டு கஸ்டமர்ஸை நான் எடுத்துட்டேன். ரெண்டு கஸ்டமருக்கு ஃபஸ்ட்டு ஒரு 86 ருபீஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு 32 ருபீஸு. யா, ரஃப்லி அபவுட் ஒரு 100 ருபீஸ் ஏர்ன் பண்ணியாச்சு. ஐ மீன் வித்தின் this ரேடியஸ்க்குள்ளே. That's quite interesting. <laughs> Climate நல்ல வேலை கொஞ்சம் க்ளவுடி ஆகுது. இவ்வளோ நேரம் வெயில் கொளுத்தி எடுத்துச்சு, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. எனக்கு லைட்டாக கொஞ்சம் டயர்டான மாதிரி தோணுது. ஆனால் டயர்ட் அவ்வளோவா ஆகலை, லைட்டாக தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இப்போ இந்த டைமில் வந்துட்டு உங்களுக்கு பெருசாக டிராஃபிக் இல்லை, அதனால் பெட்டர். இதே நீங்கள் பீக் ஹவர், அதாவது ஈவினிங் 5-6 ஓ கிளாக்கெல்லாம் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா டிராஃபிக் பயங்கரமாக இருக்கும், ஓட்டுறதும் கொஞ்சம் கஷ்டம்தான். பட் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. அடுத்த கஸ்டமரை பிக்கப் பண்ண போகிறோம். அடுத்த கஸ்டமரை பிக்கப் பண்ணிவிட்டு ஓகே, OMR service ரோடில் எடுக்கணுமா லெஃப்ட்டு? சரி, அடுத்த கஸ்டமரை பிக்கப் பண்ண போயிட்டுருக்கேன்.
அடிக்கிற வெயிலுக்கு கன்ஃபார்மாக தண்ணி குடிச்சே ஆகணும். இல்லைன்னா பயங்கரமாக டீஹைட்ரேட் ஆகிடுவேன். So it's better to drink water right now. Not for a break. மறுபடியும் கண்டினியூ பண்ணுறோம். ஓகே, சீரியஸாக எவ்வளோ தான் என்னென்ன பைக்ஸ் இருந்தாலும் ஒரு கம்யூட்டர் தர பெனிஃபிட்டு சீரியஸாக சான்ஸ் இல்லைங்க. இதே வேறு பைக்லலாம் இந்த மாதிரி என்ன முடியுமான்னு தெரில. ஓகே, அடுத்த ஆர்டர் வந்துருச்சு. எங்கேப்பா நான் அக்செப்ட் பண்ணல. எப்போவுமே வந்து நம்ம கேன்சல் பண்ணால் நமக்கு தேவையில்லாமல் கேன்சலேஷன் சார்ஜஸ் வருங்க. அதனால் நம்ம கேன்சல் பண்ணக்கூடாது எப்போவுமே. விட்டா எடுக்காம விட்டாலே ஆட்டோமேட்டிக்காக அது கேன்சல் ஆயிரும். ஆல்ரைட், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எவ்வளோ பைக், எவ்வளோ ஸ்போர்ட்ஸ் பைக்ஸு, எவ்வளோ சூப்பர் பைக்ஸ் எல்லாம் இருந்தாலும் ஒரு கம்யூட்டர் பைக் தர பெனிஃபிட்டு இவன் அநியாயத்துக்கு நமக்கு சம்பாதிச்சு கொடுப்பாங்க. சீரியஸாக ஒரு வாட்டி பெட்ரோல் போட்டால் போதும், நிறையா மைலேஜு, மெயின்டெனன்ஸ் செலவு கம்மி. ஸோ ஆசைக்கு ஒரு பைக்கு. எங்க இதுவும் கம்மி தான். எக்ஸ்ட்ரா 10 rupees, same customer 10 ரூபா எக்ஸ்ட்ரா போட்டு தரேன் பிக்கப் பண்ணுங்கிறாரு. பட் சாரி பாய்ஸ், என்னால் வந்துட்டு இந்த ட்ரிப்பை அக்செப்ட் பண்ண முடியாது, மன்னிச்சுக்கோங்க.
பியூட்டிஃபுல்லான evening. Thanks to my star city. இந்த மொத்த அட்டம்ப்ட்டுக்கு வந்துட்டு ஒரு பெரிய ஒரு எஃபர்ட் போட்டது இவன் தான். Seriously I love this mission. இத்தனை வருஷம் ஆனாலும் இன்னும் செம கெத்தாக ஆக்சுவலாக வந்து நிற்கிறான். இப்போத்த பைக்கெல்லாம் இந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குமான்னு தெரில, but he still rocks honestly. சஸ்பென்ஷனும் சரி, பெர்ஃபார்மன்ஸும் சரி, இப்போ இருக்கிற பைக்குக்கு ஈக்குவலண்ட்டாக டஃப் கொடுப்பான் போல், அந்த அளவுக்கு இருக்கான். Look at this bike. I mean I really love my bike, that's all. So இன்றைக்கி ஆக்சுவலாக வந்து Rapido ஓட்டினது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா this is my first time. ஆக்சுவலாக இங்கேருந்து எனக்கு கீழ்பாக்கு வரைக்கும் ஒரு ஒர்க் இருந்துச்சு. சரி சரி சும்மா போக வேணாமே, அதை நம்ம Rapido போட்டு நம்ம எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணலாங்கிறதுக்காக தான் இந்த experience. But honestly speaking it was worth. I simply earned 500 plus. சிம்பிளின்னு சொல்ல முடியாது, அதுக்கு பின்னாடி கன்ஃபார்மாக ஒரு பெரிய ஹார்ட் ஒர்க் இருக்குது. Because it is not that easy. அவ்வளோ ஈஸி கிடையாது. நம்ம பைக்கில் ஓட்டிகிட்டு போயிட்டு அவங்கள பிக்கப் பண்ணிவிட்டு கரெக்டாக அவங்கள போய் ட்ராப் பண்ணுறது, அவங்க ஹெல்மெட் வச்சுக்கணும், ஹெல்மெட் வைக்கலைன்னா டிராஃபிக் போலீஸ் பிடிப்பாங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட சேலஞ்சஸ் இருக்குது. பட் ஓவரால் இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். சும்மா வீட்டில் உட்காந்துட்டு வீக்கெண்டில் ரீல்ஸ் பார்த்துட்டு டிவி பார்த்துட்டு இருக்கிறதுக்கு
இந்த மாதிரி ஏதோ ஒன்று செய்யும் போது நான் I felt really great. ஒரு ஒரு ரூபாயும் வந்துட்டு it matters a lot. ஒரு 10 ரூபா, ஒரு 5 ரூபா, ஒரு 50 ரூபாய்க்கு என்ன வேல்யூ இருக்குங்கிறது சீரியஸாக அந்த அமௌண்ட்டை ஏர்ன் பண்ணும்போது, அதை நம்ம அந்த காசை நம்ம வாங்கும் போது I really felt that power. So இது ஜஸ்ட் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் தான், உங்களுக்கு எப்படின்னு தெரில. உங்களோட ஒப்பீனியன் என்னங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். I would love to hear. So I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல உங்கள் எல்லாத்தையும் நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் it's me Shalson signing off. Tata, bye bye, love you all, take care, always drive safe and wear helmet. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.